Hello everyone, welcome once again back to Sadeesh Talks. And 3 நாள் மூணார் ட்ரிப்பில் நம்ம வந்து கடைசி கட்டத்தில் இறங்கிட்டோம். Yes, we are National Park. இதுதான் இ டிக்கெட்டிங் சென்டர். நம்ம ஆல்ரெடி வந்து எல்லாருமே புக் பண்ணதுனால அதை வந்து டிக்கெட் ஷோ பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போனால் மட்டும் போதும். நாங்கள் ஆல்ரெடி ஆன்லைனில் வந்து இ டிக்கெட் புக் பண்ணிட்டோம். ஈச் பர்சனுக்கு வந்து அடல்ட்டுக்கு 170 rupees. This is the entry point. So இதுதான் India's number 1 national park, Eravikulam National Park at Munnar. இங்கே பாருங்க, போர்டெலாம் போட்டிருக்காங்க. A paradise of Nilgiri Tahr and majestic Neelakurinji, India's number 1 national park. ஏங்க, எங்கள் கூட வந்த கார்த்தியை மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் 9 பேர் அவன் ஒருத்தனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அவன் வந்த உடனே உள்ளே போயிடுவான். உள்ளே போயிட்டு உங்களுக்கு எரவிக்குளம் நேஷ்னல் பார்க் டூர் பாருங்கள், டூர். ஸோ நான் இப்போ தான் பார்த்தேன். இங்கே பாருங்கள், டிக்கெட் ரேட்லாம் இந்தியன் அடல்ட்டுக்கு 200 rupees, children 5 to 12 இயர்ஸுக்கு 150, ஃபாரினர்ஸ்க்கு 500, ஸ்டில் கேமராக்கு 50 rupees and then video கேமுக்கு 350 rupees. Zudio டிஷர்ட்டில் ஜூடியோ டேகை கிளிக்காமல் கொண்டு வந்துட்டாங்க விஷ்ணுவோட தம்பி. ஸோ இங்கே பாருங்கள், vlogger நான் இருக்கிறப்ப எகைன் இன்னொரு வீடியோ நீங்கள் எதுக்குங்க சார் எடுக்கிறீங்க?
இப்படிதான் சொல்லுவாங்க நம்மள எட்டி பார்த்துருவோம். ஹாய்.
நான் முதல்ல கண்ணா பிரச்சனை. ஸோ நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை வந்து இங்கே செக்கிங் பண்ணிக்கணும். இங்கே வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இங்கே வந்து உங்கள் டிக்கெட்ஸ் எத்தனை பேருக்கு நீங்கள் எடுத்தீங்களோ உங்களோட செக் பண்ணிட்டு and then you can get checked in.
10 10 10 people.
Thank you sir. So this is the entry and here we go.
Subscribe to Sadeesh Talks.
Subscribe to Sadeesh Talks.
ஏய் 10 பேர் ஒண்ணா இருங்க.
Yeah, go in a single vehicle guys. So இங்கே வந்து எல்லாரும் நின்றுட்டு ஜீப்போ வேனோ வரும், நம்மளை பிக் பண்ணி ஒவ்வொரு ஸ்பாட்டுக்கு they will take us to the tour of the India's first ever largest national museum, which is Eravikulam National Park. Crowd பாருங்க, செம்ம க்ரௌடுங்க.
ஏ 10 மெம்பர்ஸ் எல்லாம் ஒன்றா போகிற மாதிரி பார்த்துங்க.
அடுத்ததுல போகணும், அடுத்ததுல போகணும்.
ஐயோ. ஸோ இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பஸ்ஸு தனித்தனியாக எரவிக்குளம் நேஷனல் பார்க் அவங்களே வந்து பஸ்ஸஸ் அலோகேட் பண்ணிக்கிறாங்க. அவங்களே பிக் பண்ணி அவங்களே ட்ராப் பண்ணுவாங்க. கோ கோ பஸ்ஸும் வந்துருச்சு. நாங்கள் 10 members we are boarding together to visit the Eravikulam National Park. நம்ம பசங்க என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு அவங்க ஒரு 9 பேர் ஒட்டுக்கா உட்காந்துட்டாங்க. என்ன யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் ஒன்று அந்த மோமெண்ட் பாருங்க, என்னை தனியாக விட்டாங்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரி போய் பேசுறவங்களுக்குலாம் வந்து போஷன் கிடைக்காது. நீங்க
சரி வாங்க, நம்ம தனியாகவே வந்து இது நேஷ்னல் பார்க்கை விசிட் பண்ணுவோம். So we are moving. So நம்ம அந்த டிக்கெட் எடுத்த டிக்கெட் கவுண்டர்லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவலிங்கை மேலே கொண்டு வந்து ஏதோ அந்த வேன் எங்களுக்கு பின்னாடி நிற்கிறதில்ல, இதோ எங்கே வேனை காணோம், வேன் போயிடுச்சு. இதோ வேன் வந்து எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு இதோ இந்த வழியில் வந்து ஒரு 1 கிலோமீட்டர் மேலே நடந்து போகணும்னு சொல்லியிருக்காங்க. நடந்து போனால் எல்லா பிளேசஸும் பார்த்துக்கலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அண்ட் then எனக்கு பின்னாடி இருக்கிற க்ரௌடு பாருங்களேன், அவங்க எல்லாருமே ஆல்ரெடி போய் மேலே போய் விசிட் பண்ணிட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்து திரும்ப வேனுக்கு கீழே போகிறக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் then இன்னைக்கு க்ரௌடு செம்ம க்ரௌடாக இருக்குது. என்ட்ரி பாயிண்ட்டு, இந்த என்ட்ரி பாயிண்ட்.
முன்னாடி ஆள் ஆள்
ஸோ இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போனால் அந்த நீலகிரி தார், அதாவது அந்த மரையாடு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் வரையாடு, சாரி மரையாடு இல்லைங்க, வரையாடு தெரியும்னு வந்து அங்கே இருக்கிற ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ், ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் வந்து எங்களை சொல்லி தாட்டி விட்டுருக்குறாங்க. But due to mist formation அது பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்ப்பா அப்படின்னு ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம லக்கு எப்படி இருக்குன்னு தெரில, போய் பார்ப்போம். எந்த அளவுக்கு அந்த வரையாடை பார்க்க முடியும்னு I am not sure, but I will try to give my best to show you the வரையாடு in our vlog.
நான் மேலே ஏறி உட்காந்து
Full of mist.
அப்புறம் எல்லா பக்கமும் disclaimer, love them but don't touch them அப்படின்னு போர்டெலாம் போட்டிருக்கிறாங்க. So do not disturb the wild animals.
என்னடா வைல்ட் நிதிஷா கட்டுற?
So here is our boys.
தொட்டா கை கொண்டு விட மாட்டேன்.
கசக்கசன பண்ணுறீங்களேடா.
ஏய் நோட்டு வச்சிருந்தான்டா.
ठीक है, चेयर मिलेगा तो बैठ जाएंगे। चलो।
வெறும் அதுவும் பேசாம இல்லாம இங்கே வர்றான்.
ஏய், this is new ட்ரெண்ட்ரா.
இப்படி பாரு. அப்படியாடா? சொல்லவே இல்ல.
நம்ம பேசாமே நம்ம என்ன கிளிப்ஸ்ல காட்டுறோமோ அதை பார்த்து மக்களாக புரிஞ்சுப்பாங்க.
இதுல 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 பாரு, இதுல காட்டு மாப்பி. கிளப்ஸ்ல காமிட்டீங்களா? மாப்பி இதுல காட்டு.
எதுலடா காட்டுறது?
திருப்புடா.
திருப்புடா போல. இங்க யாரும் என் கூட போட்டி போடுறாங்க. நீ மட்டும் தான் விளாக் எடுப்பேன், நானும் எடுப்பேன். சதீஷ் டாக்ஸுக்கு எதிராக வந்து கார்த்தி விளாக்ஸ்னு ஒரு சேனல் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி.
പിന്നെ നമ്മുടെ ബസ് അവിടെ നിർത്തിയില്ലേ? അപ്പൊ എപ്പോഴും രണ്ട് ഭാഗത്താ വെച്ചേക്കുന്നത്. പിന്നീട്ട് ഈ വീതി ഉണ്ടാവും അത്ര നമ്മുടെ കൈയുടെ വീതി.
நடக்க முடிஞ்சவங்கனால தாங்க வர முடியும். எங்களுக்கே மூச்சு வாங்குதுங்க. சும்மா தஸ்ஸு புஸ்ஸுன்னு நாங்களும் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். 1 கிலோமீட்டர் தாண்டி போய்கிட்டே இருக்கிறோம். போகுது போகுது, அது பாட்டுக்கு ஏதோ போய்கிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஏய் ஃபால்ஸ்ரா.
சீதர் ஃபால்ஸ். இதெல்லாம் மிஸ்ட் இல்லாமல் வந்தால் நல்ல வியூங்க. பட்டு மிஸ்ட்டு ஃபார்ம் ஆனதுனால நம்மளுக்கு கரெக்டான வியூவே கிடைக்கல.
ஏய் என்னடா பண்ண? வீடியோ போட்டோ எடுடா. இவனேடா என் போஸ்ட் குடுக்கறே நிக்கிறேன்டா, யாருமே இல்லாம. ஏய் அவனே ஒன்னு எடுடா. டேய் அந்த அந்த பக்கம் இது நல்லா லைட்டிங் நல்லா இல்லடா. இவன் ஒன்னு எடுங்கடா டேய். ஆளே இல்லாம போஸ்ட் மட்டும் குடுக்குறான்டா.
I am so sad about this. டேய் எனக்கு பேக் இங்க பாருங்க, மிஸ்ட்டு போயிடுச்சு. செம்ம வியூ.
எங்க யாருக்கும் ஆடே தெரிலன்னு சொல்கிறாங்க. இன்னும் 1 கிலோமீட்டர் நடக்கணும்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி 1 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்துட்டோம். And this is the end point, but I didn't find any Nilgiri Tahrs. வரையாட்டை பார்க்கவே இல்லைங்க, எங்கேயுமே காணோம். இங்கே பாருங்க, here is the end point we have reached. But ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். நம்மளை வேன் எங்கே ட்ராப் பண்ணாங்களோ அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் நடந்து வந்திருப்போம். வர்ற வழியிலலாம் ஒரு ஃபால்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. பட் மிஸ்ட்டுனால நம்ம எதுவுமே பார்க்க முடியல. பட் மிஸ்ட்டு வந்து இப்போ பாஸ் ஆன் ஆயிடுச்சு. பாஸ் ஆன் ஆனதுக்கப்புறமும் எந்த ஒரு ஆடுமே we couldn't spot it. So unfortunately என்னால் உங்களுக்கு எந்த ஒரு ஆட்டையும் காட்ட முடியல. Which means Nilgiri தார் வரையாடு, அதை என்னால் உங்களுக்கு காட்ட முடியல. பட் இன்கேஸ் நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா, இன்கேஸ் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஷோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு ஃபோட்டோ பாயிண்ட். என்ன ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வரையாடை தான் பார்க்க முடியல. பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் இதை ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
சார் உங்க ஃபோட்டோ எடுக்கணுமா sir?
So we came to an end of our vlog. So 3 days Munnar trip வந்து முடியுது. And then finally we have visited this Eravikulam National Park. But unfortunately ஒரு சின்ன disappointment because we couldn't spot any Nilgiri Tahrs.
Go back to Sadeesh Talks. Welcome to Langadi.
இங்கே போகிற டைமில் இங்கே பாருங்கள், ஆட்டை கண்டுபிடிச்சிட்டோம்ங்க. ஃபைனலி. தெரியுதுங்களா?
தெரியாது நம்மளுக்கே தெரியல.
தெரியுது பாரு. இங்கே பாருங்க, நிறைய ஆடுக மேய்ஞ்சிட்டு இருக்குது. இது வந்து திரும்பி ரிட்டர்ன் போகிறப்ப நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஒரு வழியாக. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஆடு தான். ஒரு வழியாக ஆடே தாங்க. Super super. வேறு நிறைய ஆடுக மேய்ஞ்சிட்டு இருக்கு. பாருங்க, நான் வந்து வீடியோவில் வந்து கடைசியில் எதுவுமே பார்க்கலன்னு நான் சொல்லியிருப்பேன். இது வந்து நான் திரும்ப போகிறப்ப வந்து எங்களுக்கு முன்னாடி போன டூரிஸ்ட் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு சரி உங்களுக்கும் காமிப்போம் அப்படின்னு சொல்லி காமிச்சாச்சு. ஸோ இந்த எரவிக்குளம் நேஷ்னல் பார்க் விசிட்டோடைய கோல் சாட்டிஸ்ஃபைடு அக்காம்ப்ளிஷ்டு. ரொம்ப பக்கத்துலேயே பார்க்குறோம். சூப்பர்.
வெட்டி விட்டுறோம்.
நான் எதுவும் பண்ணல. பாருங்கள், this is Nilgiri tahr. இதுதான் அந்த வரையாடுன்னு சொல்கிறதுங்க. ரொம்ப க்ளோஸ்லேயே பார்த்தாச்சு.
போட்டோ எடுக்கணும்.
ஏ ஷிப் ஏ கோட். ஃபோட்டோ எடுத்தாச்சு.
போலாமா?
Finally mission accomplished. Okay bye. இவர் இங்கே தான் வருது. பா.
ஏய் கூப்பிடாதடா, சும்மா கூப்பிடாதடா.
இந்த அளவுக்கு க்ளோஸ் அப்பில் பார்ப்போம்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. தள்ள திங்குது. இங்கே பாருங்கள், கடவுளாக பார்த்து ஒரு வரையாடே இவ்வளோ க்ளோஸில் நம்மளை பார்க்க வச்சிட்டாங்க.
அது உள்ள.
எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் வந்து பார்க்கவே இல்லைன்னு சொல்லியிருந்தேன். பட்டு திரும்பி ரிட்டர்ன் போகிறப்போ இவ்வளோ க்ளோஸில் பார்த்தாச்சு. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? Mission accomplished. எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. Okay bye bye.
ஸோ நம்மளுடைய 3 நாள் மூணார் ட்ரிப் வந்து முடிவுக்கு வருது.
போடா நவீன் போடா.
நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய பிளேசஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய மூமெண்ட்ஸ், நிறைய மெமரிஸ் எல்லாமே வேறு லெவலில் ஃபன்னாக போச்சு. அண்ட் then ரொம்ப அட்வென்ச்சராகவும் போச்சு. இது வந்து எங்களோட லைஃப் டைம்லேயே வந்து ஒரு மறக்க முடியாத ட்ரிப்புங்க. Because இப்போ அடுத்த வருஷம் இல்லை அடுத்த மாதமே என்ன நடக்கும் யாருக்கும் எதுவுமே தெரியாது. ஒரு லாஸ்ட் ட்ரிப்புன்னு கூட சொல்லலாம். இந்த அளவுக்கு மறுபடியும் அமையுமா, இந்த அளவுக்கு ரொம்ப ஃபன் அண்ட் அட்வென்ச்சராக இதே மாதிரி எல்லாமே கைகூடி வருமா எதுவுமே தெரியாதுங்க.
ஏன்னா அடுத்த வருஷம் சதீஷ் கல்யாணம் பண்ணிடுவான்,
இல்லைங்க, எத்தனை பேர் கல்யாணம் பண்ணுவாங்க தெரியல.
கார்த்தி கல்யாணம் பண்ணிடுவான்.
எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் கூட எல்லாரும் பொண்ணு பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அடுத்த மாசம் கார்த்தி கல்யாணம், நடுவுல விஷ்ணு ரன்னிங் மேரேஜ்.
ஸோ அதனால தான் இது வந்து ஒரு முக்கியமான ட்ரிப்பு.
600 ரூபாய் கொடுத்தா நிதிஷ் ஓடிடுவேன்.
எங்களோட லைஃப் டைம்லேயே ஒரு வேறு லெவல் ட்ரிப்பு, வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். அந்த ஒரு எக்ஸைட்டிங்கான அந்த சூப்பரான ட்ரிப் வந்து இன்றைக்கி வந்து எண்டுக்கு வருது. அதன் இதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இன்னும் வேறு வேறு ட்ரிப்பு பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஸோ இப்போதைக்கு மூணார் ட்ரிப் வந்து முடிவுக்கு வருதுங்க. இன்னொரு ட்ரிப்பில் உங்களை பார்க்குற வரைக்கும் and தான் it's bye from the entire crew of
Satish.
keep supporting us, subscribe to our channel.
கமெண்ட்ஸ்ல போடுங்க சதீஷ்க்கு அடுத்த வருஷம் Marriage சூப்பரா இருக்கும்.
Bye. <laughs>
இங்க போங்கடா டேய். சரி வா வா, ஏய் இங்க ரவுண்ட் போயிட்டு வந்தா.
சதீஷ் ஒரு நல்ல பொண்ணு தான் சொல்லுங்க.
ஏய்.